வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, financial astrologer. தொடர்ந்து அன்று சொன்னவை அர்த்தமுள்ளவை என்ற நிகழ்வின் கீழே பலவிதமான தலைப்புகளுக்கான செய்திகளை கண்டு கொண்டிருக்கிறோம். அதில் ஒரு நேயர் உப்பு இதனுடைய நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிருக்கார். ஏன்னா டாக்டர் வந்து உப்பு போட்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டாராம், சர்க்கரை போட்டுக்கூடாதுன்னு சொன்னார், இப்போ உப்பையும் போட்டுக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, உப்பை குறைச்சிக்கோன்னு சொல்லிட்டாரு, உப்பு நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்குறார். இந்த உப்பு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உப்பு பற்றின விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துருவோம். நம்ம பலசரக்கு கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு மூட்டையை வாசலில் தான் வச்சுருப்போம். கல் உப்புகள் அப்படி வாசலில் தான் வச்சுருப்போம், உள்ளே வச்சுக்க மாட்டோம். பார்த்துருக்கோம் இல்லையா பழைய காலத்துலலாம். இப்போல்லாம் சால்ட்டாக மாறிடுது, அதனால் அது வந்து பேக்கெட்டுக்குள்ளே வந்துருச்சு, வீட்டுக்குள்ளாரே வந்துருச்சு, கடைகளுக்குள்ளாரே வந்துருச்சு. முன்னெல்லாம் கல் உப்பாக இருக்கும்போது அது வாசலில் கோணியில் ஈரத்தில் கிடக்கும், அப்படி தான் கிடக்கும். அப்போ என்னவோ அங்கே நடந்தது. தண்டி யாத்திரையில் உப்பு காய்ச்சறேன்னு தான் போனாங்க. அப்போ உப்புல ஏதோ மேட்ரு இருக்குது, உப்புக்கு தான் வரி போட்டாங்க இல்லையா. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைன்னு ஒரு பழமொழி சொல்லிவிட்டு போயிட்டாங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேன்னு வர சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்போ உப்புல ஏதோ மேட்ரு இருக்க தானே செய்யணும். அப்போ இது தெரியாமல் நம்ம முன்னோர்கள் இருந்திருப்பார்கள். உப்பு இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸுக்கு வந்துட்டோம்னா, தசாவதாரம்னு ஒரு சினிமா வந்தது இல்லையா, அதில் கமலஹாசன் வந்து கேட்பாங்க கடைசி சீன் கொஞ்சம் முன்னாடி, எனக்கு எங்கன்னா என்ஏசிஎல் கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டு இருப்பார். அந்த என்ஏசிஎல் நத்திங் பட்டு உப்பு இல்லையா. அப்புறம் கடலில் வந்ததும் ஆஹா இங்கே இவ்வளோ பெரிய என்ஏசிஎல் இருக்குது அப்படின்னுவார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த கடலில் வந்து ஆழி பெருங்கலை அந்த அலை வந்து அந்த அந்த கிருமியை வந்து எடுத்துகிட்டு போயிடுறது, அதுக்காக சுனாமி வந்ததுங்கிற மாதிரி அந்த கதையை கொண்டு போயிருப்பாங்க. அப்போது கிருமிகளை கொல்லுங்கிற இண்டிகேட்டர்னு அங்கே கொடுத்துட்டு போயிருப்பாங்க. உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலும் அதுதான். உப்பை போட்டுவிட்டோம்னா அந்த சாப்பாட்டில் ஏதானும் ஒரு நச்சு பொருள் இருந்தால் அது செத்துவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய விவசாய நண்பர் நம்மாழ்வார் ஐயா என்ன சொல்லுவாங்க? உப்பு தான் உரமாக மாறி இருக்கிறது, உப்பை போட்டு போட்டு தான் நம்மளை கெடுத்துட்டான், உரமெல்லாம் மண்ணெல்லாம் உப்பாகிவிட்டது, உவர் மலமா மலமாகி மாற்றிட்டதுன்னு சொன்னார் இல்லையா? அப்போ உப்பு வந்து ஒரு விஷயத்தை பிழற்றி விடும் அப்படின்னு தெரிகிறது. இதனால தான் டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய உப்பு கண்டென்ட் ஜாஸ்தியானால் உப்பை குறைச்சிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே வெள்ளை நிறத்து பொருட்கள் எல்லாமே உடம்புக்கு கெடுதலை தரும். பால், தயிர், அரிசி, இந்த மாதிரி விஷயங்கள், சர்க்கரை, உப்பு, இதெல்லாம் வெள்ளை பொருள். அப்படின்னா ஒயிட்டாக இருந்ததுனால வெள்ளையாக இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் மட்டும் இல்லை, வெள்ளையாக இருக்கிறவன் நம்ம உடம்பு உதவ மாட்டான் அப்படிங்கிறது தான் திருநிலை. இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா வச்சுங்களேன், நம்ம வந்து உப்பை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணுவோம். அந்த உப்பை எப்படி யூஸ் பண்ணலாம் ஜோதிட அடிப்படையில் அப்படின்னு பார்த்தோம்னா, உப்பு கடலிலிருந்து கிடைக்கும்னு பார்த்தோம். கடலினுடைய பிறந்த விரிந்த கடலானது கடக ராசியில் இருக்கிறது. அங்கே இருக்கிற சந்திரன் குபேரனாக நமக்கு அறியப்படுகிறார். அந்த குபேரனுடைய வஸ்துக்களாக கிடைப்பது உப்பு. அதனால் மளிகை சாமான் எழுதுவோம் இல்லையா, அப்போ வந்து நார்மலாக உப்பு எழுதுவாங்க, அப்புறம் மஞ்சள் எழுதுவாங்க. இது ரெண்டும் நார்மலாக ஒரு வீட்டில் முக்கியமாக மளிகை சாமான் எழுதக்கூடிய முதல்ல மஞ்சள், அப்புறம் உப்புன்னு எழுதுவாங்க. மஞ்சளும் கிருமிநாசினி, உப்பும் கிருமிநாசினி. இது இல்லாமல் குடும்ப தலைவி குடும்ப லிஸ்ட்டே எழுத மாட்டான் பழைய காலத்துலலாம். இன்றைக்கி காலகட்டத்தை விட்டுருவோம், பழைய காலத்தில் இப்படித்தான். அந்த குபேர சம்பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய உப்பு வந்து நமக்கு முக்கியமான ஒரு வஸ்து. அதை தான் நம்ம பாட்டிமாலாம் என்ன பண்ணுவாங்க, நல்ல திருஷ்டி வந்துருச்சுன்னாக்க ரெண்டு கையில் உப்பை எடுத்துகிட்டு சுற்றி போடுவாங்க. உப்பால் சுற்றி போட்டு அதில் நீரில் கரைச்சி விடுவாங்க. தூ தூன்னு துப்பு சொல்லி நீரில் கரைச்சி விடுவாங்க, பார்த்துருக்கோம். அப்போ திருஷ்டியை போக்குறதுன்னா என்னது? Observe the negative energy and make you positive energy. அப்போ எனர்ஜைஸ் பண்ணணுன்னா உப்பை ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு காலையில் ஒரு அஞ்சு நிமிஷம் அமைதியாக உட்காந்துட்டு அன்றைக்கி டே ஆரம்பிச்சிங்கன்னா, அந்த உப்பை திருப்பி தட்டி விட்டுட்டு தண்ணியில் விட்டுட்டு திருப்பி நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த டே நெகட்டிவ் இல்லாமல் போகுங்கிற ஒரு ஆறா எனர்ஜி கிடைக்கிறதுன்னு பார்க்குறோம். அப்போ நெகட்டிவ் போகணுன்னா உப்பு வேணும். அதே இன்னொரு அட்வான்ஸில் போனால் உப்பை வந்து கல் உப்பை வந்து தண்ணியில் கலந்து நல்லா வீடை மாப் பண்ணுறதுக்கு இல்லை துடைக்கிறதுக்கு இல்லை அலம்புறதுக்கு யூஸ் பண்ணோம்னா அங்கேயும் கிருமி நாசினிகள் வந்துவிடும். உப்பு போட்டு பாருங்களேன், அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த எறும்பு எறும்பெல்லாம் ஓடிவிடும், அந்த இடத்துல வராது. உங்களை எக்ஸ்ட்ரா வந்து பூச்சி பொட்டெல்லாம் வந்து அடம்பாது.
அந்த உப்பையே நீங்கள் கொஞ்சம் salt with honey, salt with sugar எல்லாம் போட்டால் டீஹைட்ரேட் அப்படிங்கிற விஷயத்தில் உங்களுடைய எனர்ஜியை பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். உப்பும் சர்க்கரையும் நீங்கள் வந்து லூஸ் மோஷன் மாதிரி ஆகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, டீஹைட்ரேட் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க, இதை சொல்லுவார் ஓஎஸ்ஆர்னு ஓஎஸ் டூன்னு சொல்லுவாங்க. அதை கொடுத்த உடனே உங்களுக்கு நேச்சுரலி டீஹைட்ரேஷன்லேருந்து வெளியில் வரதுக்கான தெம்பு கிடைக்கும். அப்போ உப்பு கரெக்டாக யூஸ் பண்ணால் என்ன பாசிட்டிவிட்டின்னு பார்க்குறோம். அப்போது கரிக்கும் பொருள், கரிப்புத்தன்மையை கொண்ட பொருள், கிருமிநாசினி செய்யக்கூடிய பொருள் அதிகமாக போனால் கெடுதல். ஒவ்வொரு நிலத்துக்குள்ள எப்படி உரத்தை போட்டு நம்ம வந்து எடுத்துக்கிருக்கோமோ அதே மாதிரி அதிகமாக போனால் அது கெடுதல். கட்டுக்குள் இருந்தால் அதுவே மருந்து. அதனால தான் உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொன்னாங்க. அது ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு லிங்க் வச்சுருக்கிறதுனால தான் நம்ம என்றைக்கும் உப்பை வந்து நம்ம குபேர சம்பத்தை வச்சுருக்கோம். ஸோ அதனால தான் உப்பை கடன் வாங்கக்கூடாது. உப்பை என்ன பண்ணணும்? கடனை வாங்கக்கூடாது, காசை கொடுத்து வாங்கி போகிறோம். ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா ஏதோ some nominal value will be there. And உப்பை வந்து யாரும் எடுத்துன்னு போக மாட்டாங்க. ஏன்னா தானமாக வந்து வெறும்னா தூக்கிட்டு போகிறது கிடையாது. ஏன்னா that will be thrown and out அப்படின்னு சொல்லி வெளியில் தான் போட்டு வச்சுருப்பாங்க. அதுக்கு வரி போட்டதுனால தான் தண்டி யாத்திரையில் போய் அதை பண்ணுறாங்க. இது வந்து எங்களுடைய எசென்ஷியல் நீடில் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இதை அவாய்ட் பண்ணக்கூடாதுன்னு எல்லோரும் போய் அதை மறியல் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்தோம். அவங்க உப்பு பின்னாடி உப்பு சத்தியாகிரகமே இருக்குன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது உப்புக்கு. அதனால் உப்பையும் நம்ம அளவோடு யூஸ் பண்ணி வளமோடு வாழ்வோம் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளத்துடன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.